பாருங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்க, நேற்று பாருங்க காற்றுல எப்படி உளுந்து கிடக்குதுன்னு. மாடியே ஒரு கந்தர ஓலமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கழிச்சு இந்த இதெல்லாம் வந்து ஆடி பட்டத்துக்கு சரி பண்ணணும். இங்கே பாருங்க, எல்லாம் புருவன் பண்ணி விட்டேன் கொஞ்சம். ரொம்ப எல்லாம் காற்றுல உளுந்துருச்சு. இங்கே பாருங்க, காஷ்மீர் ரோஸெல்லாம் அப்படியே வாடி போயிருக்கா. இங்கே பாருங்க, இதெல்லாம் காற்றுல உளுந்துருச்சு. நான் என்ன பண்ணுவேன்? இங்கே பாருங்க, ஆப்ரேஷன் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணும்போது வெயிட் தூக்க எனக்கு இது இல்லை, சும்மா நாளையிலே தூக்க மாட்டேன். பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா பக்கட்டும் விழுந்துருச்சுங்க. இந்த பாருங்க, எல்லாம் சாஞ்சு கிடக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டு பண்ணணும். இந்த பாரு, அதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. நம்ம சும்மா பார்க்குற மாதிரி காற்றடிக்கவும் பயந்து வருது. அதெல்லாம் கீழே இறக்கி வைக்கணும். சாயந்தரத்துக்கு வந்ததே இறக்கி வைக்கணும். இந்த செவத்துக்கட்டையில் உள்ள செவத்துக்கட்டையில் இனிமேல் அதிகமாக வைக்கக்கூடாது. இன்னும் காற்றடி காலம் வந்துருச்சு, ஆடி மாதம் எல்லாம் எடுத்து வச்சிடணும். லெமன் பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி விட்டேங்க. அதில் கட் பண்ணதில் ஒரு கொத்து வந்துருச்சு, இன்னும் இருக்குது. இதில் எடுத்து நட்டேன், வர்றாங்க. இங்கே ட்ராகன் ஃப்ரூட் இங்கே பாருங்க, வெளியில் இருந்துச்சு, அது கொட்டி போச்சுங்க வெயில் தாங்காமல். இப்போ இது உள்ளே வந்திருக்குது, நம்ம கைக்கிட்டே இருக்குது. ஆனால் எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரிதான் பூ. இது தட்டைக்காயா என்னன்றே தெரியல. பூவாக பூக்குது, கொடுக்குற உரத்தெல்லாம் தின்னுட்டு கட்டை கட்டையாக வருது. ஆனால் என்ன ஒரு காய் கூட இல்லை. எல்லாத்தையும் எடுத்து விடணும். காய்க்குதான்னு பார்ப்பேன், எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவேன். ஏன்னா வாட்டர் ஆப்பிளையும் போட்டு அமைக்க அதையும் மேலே எந்திரிக்க விடாமல் வச்சுருக்குது. கத்திரிக்காய் போட்டது பார்த்திங்கன்னா வர்றாங்க நாற்று சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வருது. கீழே இறங்க போகிறங்க, முடியலை. வேர்த்து ஊற்று தொப்பு தொப்பாக ஆகிட்டேன், முடியலை. சாயந்தரம் வந்து இதெல்லாம் ஒதுங்க வச்சாதான் எனக்கு ஒரு நிம்மதி. பற்ற வைக்கிறது பற்ற வைக்கணும். குச்சி இலைங்க எல்லாம் இருக்குது. பாருங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது உரம் தயார் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த இதெல்லாம் நோண்டி நோண்டி கொடுக்கணும், உரம் கொடுக்கணும் செடிகளுக்கெல்லாம். கொடுத்து விட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா மழை வந்தால் சரியாக வந்துடும். நீர் உரம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிடலாம். அதனால் இந்த உரம் பாருங்கள் செஞ்சு வச்சுருக்கேன். வாளி நிறையா இருக்குது. அதோட மண்புழு உரம் கீழே இருக்குது, அதையும் கலந்து கம்போஸ்ட் உரத்தில் கலந்து எல்லாம் வந்து போட்டு விட்டு நோண்டி நோண்டி விடணும். இதாயிரும். மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இந்த வெயிட்டை தூக்கி இது மேலே வைப்போம். உடையுது, எல்லாமே உடையுதுங்க. பாருங்க, இது கம்போஸ்ட் போட்டு வச்சேன் அது. சரிங்க, நான் சாயந்தரம் சுத்தம் பண்ணிக்கிட்டு காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.